ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையல். நம்ம எப்போவுமே விளக்கை வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் விளக்கக்கூடாதுங்க. மற்ற நாட்களில் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. அதோட பார்த்திங்கன்னா ஜவ்வாது பச்சை கற்பூரம் கலந்து மஞ்சள் குங்குமத்தோடு வைக்கிறப்ப நல்லா நறுமணமாக இருக்குங்க. நம்மளோட தெய்வீக கடாட்சம் நமக்கு அதிலேயே தெரியுங்க. வெறும் தரையில் நம்ம வந்து விளக்கை வந்து வைக்கக்கூடாது. தட்டோ இல்லைன்னா இலையோ எதையோ பறித்து அது மேலே தான் வைக்கணும். எப்போவுமே விளக்குக்கு பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் நம்ம வச்சுருந்தா தான் மகாலட்சுமி கடாட்சம் அந்த விளக்குக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் நம்ம தீபம் ஏற்றணும். ரெட்டை திரி போட்டு சுப காரியங்களுக்கு இரட்டை திரியும், அசுப காரியங்களுக்கு தான் ஒரு திரி போட்டு விளக்கு ஏற்றணுங்க. விளக்கு ஏற்றிட்டு அந்த எண்ணெயை நம்ம தலையில் தடவக்கூடாது, தரித்திரம் உண்டாகும். விளக்கை வந்து எப்போவுமே வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க பூஜை அறையில் ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் அழக்கூடாது, அரிசி கழுவக்கூடாது, அபத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாதுங்க. இப்படி தான் நம்ம முன்னோர்கள் நம்ம இதெல்லாம்.